Karthigai Deepam serial நாளைக்கான எபிசோட்டுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரேவதி பட்டுக்க கார்த்திகிட்ட சொல்லிவிட்டு நான் வெளியில் போகிறேன், என்னை எந்த டிஸ்டர்பும் பண்ணாத அப்படின்னுட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க தனியாக. மாயா என்ன பண்ணுறாங்கன்னா ரேவதியை வந்து பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு 4 அடியாட்களை செட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. எப்படியாவது ரேவதியை கடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆள் செட் பண்ணோன்னே இந்த வழியாக தான் வந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க தகவலை. அதே மாதிரியே ரேவதியும் அந்த பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கும்போது கார் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்கடா, அந்த பொண்ணு வந்தோடனே கிட்னாப் பண்ணி தூக்கிடணும் அப்படின்னு பேசிட்டு பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து ரேவதி அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. அப்படி ரேவதியை கடத்தி காரில் ஏற்றிட்டு போகும்போது செல்ஃபோனையும் பர்ஸையும் அப்படியே அவங்க கீழே போட்டுட்டு போயிடுறாங்க. கார்த்தி ரூமில் தனியாக பாட்டுக்கு இவ கிளம்பி போயிட்டாலே ஏதாவது பிரச்சனைனா என்ன பண்ணுறது, மாயா வேற நம்மளை இப்போ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கா, இந்நேரத்துக்கு ஏதாவது ரேவதிக்கு பிரச்சனைனா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. ஏதோ ரேவதிக்கு ஆபத்து வர மாதிரி மனசுக்கு ஏன் படபடப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. எப்படியாவது ரேவதியை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வருவோம், இங்கே தான் எங்கேயாவது போயிருப்பா அப்படின்னு தேடிட்டு வந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து ரேவதியோட ஃபோனையும் பர்ஸையும் அங்கே மிஸ் ஆகிருக்கிறத பார்க்குறாங்க ரோட்டில். இதை பார்த்தா ரேவதியை யாரோ கிட்னாப் பண்ண மாதிரி தெரியுதே, எல்லாம் மாயாவோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக வந்து மாயா ஃபோன் பண்ணுறாங்க கார்த்திக். இங்கே பாரு டிரைவர், நீ வந்து உன் பொண்டாட்டி ரேவதியை வந்து தேடிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவளை நான் தான் வந்து கடத்தி வச்சுருக்கேன். எனக்கு என் மகேஷ் கிடைக்கிற வரைக்கும் அவளை நான் விட போகிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 மணி நேரத்தில் மகேஷ் வந்து என்கிட்ட வந்து ஒப்படைக்கலைன்னு வச்சுக்கியா ரேவதியை நான் கொன்னுடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தியை வந்து மிரட்டுறாங்க. ரேவதி கிட்ட அப்போவே நான் சொன்னேன் தனியாக எங்கும் போவேணான்னு, இப்படி தனியாக போய் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாலே இப்போ என்ன பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் என்ன தான் வந்து நாளைக்கு வந்து திட்டுவா, நான் தான் வந்து எல்லாமே பண்ணதுங்கிற மாதிரி வந்துடும். மாயா வேற பின்னாடியே ஃபாலோ பண்ணி இப்படி வேற பண்ணியிருக்கா, எப்படியாவது வந்து ரேவதியை நம்ம காப்பாற்றியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி அதிரடியாக பிளான் பண்ணுறாங்க. போலீஸ் அதிகாரிங்கள்ட்ட வந்து கார்த்தி எல்லா விஷயத்தையும் வந்து கால் பண்ணி சொல்லி ரேவதியை பற்றி சொல்கிறாங்க. அப்போ வந்து போலீஸ் உதவியோடு வந்து ஒரு வழியாக ரேவதியை வந்து கண்டுபிடிச்சி அந்த இடத்துல வந்து ஃபைட் பண்ணுறாருங்க. அடியாட்கள்லாம் ஃபைட் பண்ணி ரேவதியை வந்து காப்பாற்றுறாரு. ரேவதி வந்து எங்கே நம்ம போனாலும் இந்த ஏற்காட்டில் நமக்கு வெறும் பிரச்சனையாகவே வருது, இவங்கிட்ட எந்த உதவியும் கேட்கக்கூடாதுன்னு பார்த்தாக்கா நம்மளை வந்து காப்பாற்றுறதே இவனாக தான் இருக்கான். இப்போ வேற நம்மளை காப்பாற்றிருக்கான், இன்னும் வந்து நல்ல பேர் வந்து வாங்கிக்கிட்டே தான் இவன் இருக்க போகிறான். ரேவதியை வந்து வா ரூமுக்கு போகலாம், எங்கேயும் தனியாக இனிமேல் போகாத அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, நீ என்ன பல தடவை காப்பாற்றிருக்க, அதுக்காக நீ செஞ்ச காரியத்தை எதுவும் நான் வந்து உன்னை மன்னிச்சு ஏற்றுக்குவேன்னு மட்டும் கனவுலையும் நினைக்காத, அது வந்து நடக்கவே நடக்காது அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் என்னை மன்னிக்கலாம் வேணாம், இப்போ என் கூட ரூமுக்கு வாங்க, அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து ரேவதியை கூப்பிட்டு போகிறாங்க.